அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தசரா திருவிழாவில் மிகவும் முக்கியமான நாள் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைகளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த விழாவை நம்ம கொண்டாடுறதுக்கு மிகவும் முக்கியம் என்னென்னா, நாம் இந்த திருவிழாவில் கொலு வச்சு கொண்டாடுவோம். அந்த கொலு மூலமாக பல விஷயங்களை நாம் கற்றுக்கிட முடியும். அதாவது மனிதன் விலங்குகளில் சார்ந்து வாழ்கிறது, மனிதன் முனிவர்களாக வாழ்ந்தது, இப்படி விஷயங்களெல்லாம் நம்ம இந்த கொலு மூலமாக நினைவுபடுத்திக்கிட முடியும். அதே மாதிரி விவசாயம், அனைத்து விஷயங்களையும் இங்கே பார்க்க முடியுங்க. அப்படி வைக்கப்பட்ட அந்த கொலு நாம் ராஜபாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு சொக்கர் கோவில் என்ற இடத்துல இதை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ராம்கோ நிறுவனம், ராம்கோ சிமெண்ட்ஸு, ராம்கோ டெக்ஸ்டைல் இப்படி இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை முழுக்க முழுக்க அரேஞ்ச் பண்ணது. அவங்க ஒவ்வொரு வருடமும் இந்த கொலு திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. அப்படி அவங்க வைத்த இந்த கொலு பாருங்க, கிருஷ்ணர் குழந்தையா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பொம்மைகள் நமக்கு ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கிராமம், அங்கே மாட்டு வண்டிகள் இது மாதிரி வச்சு அந்த வாழ்கிற அந்த கிராமம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கோயிலில் அனைவரும் உட்காந்து சாமி கும்பிடுறது, காய்கறிகள் விவசாயம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கூலு பள்ளிக்கூடத்தில் அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு ஆசிரியர் பாடம் நடத்துகிறாரு. அந்த ஆசிரியர் யாருன்னு ரொம்ப உத்து கவனிச்சா ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அதை பார்க்கும்போதே உடல் புல்லரிக்குது. அப்படி அந்த ஆசிரியர்கள் வரிசையில் நம்ம சமுதாயத்துக்கு மிகவும் முக்கியமானவர்கள் ஐயா சுவாமி விவேகானந்தர், அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்திலே திருவள்ளுவர், இந்த மாதிரி இவங்களோட பொம்மைகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் அனைவரும் அமர்ந்து இருக்கிறாங்க. இங்கே எல்லாம் பைக்கு, ரோடு, அந்த கருப்பாக தெரிகிறதெல்லாம் ரோடு, வாகனங்கள் போகுது, வாகனங்களை நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. இப்படி அழகான பொம்மைகள் இருக்குது. இங்கே ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து திருமணங்கள், பத்து புது பொண்ணு புது மாப்பிள்ளை இருக்கிறாங்க. ஊரே கூடி அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க அந்த இடத்துல மேளதாளங்கள் வாசிக்கப்படுது. அந்த பொம்மைகளெல்லாம் அழகாக இந்த அருமையாக வச்சுருக்கிறாங்க. ஊர் பெரியவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க அங்கே. வேத மந்திரங்கள் ஐயர் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. இதோ கொட்டடிக்கிறாங்க இந்த வரிசையில் உட்காந்து அந்த எதுக்கு எதுக்கு இருக்கவங்கெல்லாம் இசை வாத்தியம்.
இந்த அழகாக கொட்டு ஆளுக்கு ஒன்று கையில் வச்சுருக்காங்க, பிபி ஊதுறாங்க. இப்படி ரொம்ப சிறப்பாக அந்த திருமணம் அங்கே நடக்குதுங்கிறத அழகாக அந்த பொம்மைகள் வச்சு எல்லாம் நமக்கு அந்த விநாயகர் முன்னிலையில் எல்லாம் நடக்குது. இதை அந்த இடத்துல காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆஹா சூப்பர் கிரிக்கெட்டுங்க. கிரிக்கெட்டு ஸ்டேடியம், எங்கே ஸ்டேடியத்தில் நடக்கிற அதே கிரிக்கெட்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ள வீரர்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. லைட்டிங்கெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. கிரவுண்டை பாருங்கள், பசுமையாக புல்லோட கிரவுண்டு. ஆகா பாருங்கள், பிச்சு பவுலர் பவுலிங் போட ஒருத்தர் வராரு, அம்பையர் நிற்கிறாரு, பேட்டு பிடிக்க அங்கிட்டு ஒருத்தர் இருக்கார், இங்கிட்டு ஒருத்தர் இருக்கார். அவங்களுக்கு வாகனத்தில் ட்ரிங்க்ஸ் வருது போல், உள்ளே ஒரு வாகனமும் வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப அருமையாக வச்சுருக்கிறாங்க. இதா பக்கத்து ஒரு காடு, ஒரு வனம், விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே கடவுளோட பொம்மைகள் இருக்குது. இதோ இந்த படியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படியிலையும் சுவாமிகளோட பொம்மைகள் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எல்லாம் பழமை பல ஆண்டுகளாக இதை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த பொம்மைகள் ரொம்ப பழைய காலத்து பொம்மைகள் ஏராளமாக அங்கே இருக்குது. இந்த மொத்தம் மூன்று கொலு வச்சுருக்கிறாங்க. மூணுலேயும் ஒன்று ரெண்டு மூணு கிட்டத்தட்ட நான்கு படிகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு படியிலையும் சாமிகளோட பொம்மைகள் ரொம்ப அழகழகாக வச்சுருக்கிறாங்க. அனைத்து தெய்வங்களும் இருக்குது. விநாயகர், மீனாட்சி சொக்கநாதர், சிவன், பிரம்மா, விஷ்ணு, இந்த அனைத்து தெய்வங்களும், சரஸ்வதி, லட்சுமி, எல்லா தெய்வங்களும் இருக்குது. அனைத்து கடவுள்களும் இருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்படி விஷயங்களை பார்க்கும்போது நம் மனதும் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அறிவும் தூய்மை அடையுதுங்க. தன்னை புதுப்பிச்சுக்கிடுது இப்படி விஷயங்களை பார்க்கும்போது. ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்குங்க. திருச்செந்தூர், திருச்செந்தூரோட முழு வடிவமும் வடித்து வச்சுருக்கிறாங்க. அப்படியே அந்த இடத்தோட நிலப்பரப்பு எப்படி இருக்கும் திருச்செந்தூரில் டோட்டலாக அப்படியே உருவாக்கியிருக்காங்க. கோவில் கோபுரம், அதில் இருக்க அந்த வேல், ஒவ்வொரு இடமும் ரொம்ப அருமையாக இருக்குது. திருச்செந்தூரை அப்படியே தத்ரூபமாக அந்த கடல் பாருங்கள், கடலில் தண்ணி இருக்குது, மீன் கிடக்கு, ரொம்ப அருமையாக. கடற்கரையில் பாருங்கள் மக்கள் அமர்ந்திருக்காங்க. அப்படியே தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க.
கடலில் அந்த மணல், கடற்கரை, கடலில் இருக்க தண்ணீர், உள்ளே இருக்க அந்த நீர் விலங்குகள், அந்த கோயிலின் அப்படியே மொத்த அமைப்பு தத்ரூபமாக பண்ணியிருக்கிறாங்கங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அவ்வளவு அருமையாக இருக்குது. இந்த விழாவை ஒவ்வொரு வருஷமும் பார்க்கணுங்கிற ஆவலை நமக்கு தூண்டுது. அந்த அளவுக்கு அழகிய கை வேலைகள் அங்கு செய்யப்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள்.